வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா mookkaiyurல வந்து பார்த்தீங்கன்னா செம்ம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் இன்ஸ்டால வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பாங்க, மழை வருது மழை வருதுன்னு. என்னடா நம்ம ஊர்ல போன காலத்து மழையை காணோம்னு பார்த்தா இந்த பாருங்க இப்பவே வந்துருச்சு. ஏன்னா எங்க ஊர்ல இன்னைக்கு வந்து திருவிழா வேற இருக்குது. நாளைக்கு சூப்பரா தேர் இழுக்க போறாங்க. நேற்று வந்து நற்கருணை பவனி வந்துச்சு. முந்தானத்தை எங்க ஊர்ல வந்து சப்பரம் தூக்கிட்டாங்க, சப்பரம் ஊர்வலம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரா நம்ம திருவிழா கொண்டாட்டத்துல நம்ம இருக்கோம். நைட்டு கோயிலுக்குலாம் போகணும். அதனால இன்னைக்கு கொஞ்சம் சிம்பிளா வச்சு சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்தாச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா முட்டைலாம் வச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து முட்டை குழம்பு வச்சு, நேற்று வந்து சரி எதுக்கும் தேவைப்படும் நம்மளுக்கு வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு சூட மீன் வாங்கி வச்சேன். அந்த சூட மீனை வந்து கொஞ்சோண்டு பொரிச்சிட்டு முட்டை குழம்பு வச்சு சாப்பிடலாம்னு முடிவு பண்ணியாச்சு. வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி இருமா, மழை வந்துக்கிட்டு ஆத்தாடியோ. மழையில கூட நனைய மாட்டோம் போல. அந்த மரத்துல இருந்து வர்ற தண்ணியில தான் ஓவரா நனையும். பாப்பா இந்த முட்டையை எடுத்து வீட்டுக்குள்ள வைங்கம்மா. ஆமா, அப்படியே தட்டோட தூக்கிட்டு போங்க. அவிய ஒரு வீட்டுக்குள்ள. மழை வேற பெஞ்சிட்டா நம்ம வந்து கண்டிப்பா வெளியே சமைக்க முடியாதுங்க. விரவெல்லாம் நனைஞ்சு போச்சு, செம்ம ஈரமாயிட்டோம் நம்மளும். அதனால இன்னைக்கு வந்து வீட்டுலயே உள்ளக்கே போய் சமைச்சிருவோம். வேகமா இன்னைக்கு சமைச்சு சாப்பிட்டுட்டு இன்னைக்கு சாயல்குடிலாம் போய் கொஞ்சம் அந்த குங்குமம் போட்டு பூவெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண
மண்டையில் சொட்டு சொட்டு நூலுது. முட்டையை வந்து ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுட்டாவ.
அவிக்க போறேன்.
கொஞ்சோண்டு உப்பு போடு.
முட்டை வைக்கும்போது ஏன் உப்பு போடுறோம்? மணி இங்கே பார்த்தீங்கன்னா 12 மணி ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் மழை வந்ததுல குஷியில் வெளியே உட்காந்து வாயை கொண்டு கதை பேசிக்கிட்டு இருந்து டைம் போகிறதே தெரியாமல் உட்காந்தாச்சு. எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
பாருங்க, தேங்காய் எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம். என்னய்யா?
ஓடியா ஓடியா.
என்னய்யா அது?
இங்கே முட்டை குழம்பு வச்சிருச்சு உள்ளக்கே.
ஏதோ ஒரு முட்டை உடஞ்சிட்டா.
மஞ்சள் கருவியெல்லாம் வெளியே தான். ஐயோ ஒரு முட்டை போச்சு. இந்தா போறேன் கடைக்கு. 10 முட்டை
இந்த போறேன் சொசைட்டிக்கு சொன்ன மாதிரியா இருக்கு.
இந்தா போறேன் பொட்டி கடைக்கு. சரி ஒரு முட்டை போயிட்டு லாஸ். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது மக்களை. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முட்டை குழம்புக்கு வந்து அரைக்க போகிறோம். இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது தான் எனக்கு, முட்டை குழம்புக்கு எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு. தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன்.
போடு.
ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டிருக்கோம். கரெக்டாக கொஞ்சோண்டு.
பெருஞ்சீரகம், நாங்கள் பெருஞ்சீரகம் சொல்லுவோம், நீங்கள் சோம்புன்னு சொல்லுவீங்க.
பெரிய சீரகம் போட்டாச்சு.
மஞ்சள் பொடி. ஆமாம், கொஞ்சம் காண்டு.
கொஞ்சம் கொஞ்சம் தானே, என்னையா?
அது கொஞ்சம் காண்டு.
அதெல்லாம் நம்ம வட்டார மொழி தெரியும்ல, அதை நம்ம மாற்ற முடியாது. நம்மளுக்கு அப்படித்தான் வரும். கொஞ்சம் காண்டு, இத்தனை காண்டு. அந்த இன்ஸ்டாமா பேசுறாங்கல்ல, வந்துக்கிட்டு போய்க்கிட்டு, அப்ப அது என்னது? இப்போ வந்து நம்ம இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கிருவோம்.
என்ன?
இப்போ வந்து நம்ம முட்டை குழம்பு வைக்க போகிறோம். நம்ம முட்டை குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துட்டு, மசாலா, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான எல்லாம் எடுத்து வச்சாச்சு. நம்ம மத்தி மீனை வேற ஆஞ்சி கொண்டு வந்தோம், சூட மீனை. அதை வேற இப்போ மசாலா பொடி போட்டு நல்லா வேற வேற செய்யணும். சோறு வெந்து போகுது. எப்படியும் 2 நிமிஷத்துல சோறு வந்து தாளிக்கிற கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். பட்டை, சோம்பு எல்லாமே போட்டாச்சு. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா வதக்கிக்கிடலாம். ஒரு ரெண்டு தக்காளி.
இதுவும் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளியும் ரெண்டு.
பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு வதக்கி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கறி பொடி போட்டுக்கிறோம். மசாலா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா முட்டை குழம்புக்கு, அந்த மசாலா ஊற்றிக்கிறோம். வச்சுக்குவோம். நல்லா கொதிச்சு கொஞ்சம் காஞ்சி வரைக்கும் முட்டையை போட்டுக்கலாம். இப்போ வந்து சூட மீன் நம்ம பொரிக்க போகிறோம். அதுக்கு மிளகாப்பொடி பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு, அம்மா டுமார் போட்டு உடைக்கணும். தொடச்சிருமா?
ம்.
நல்லா கமகமன்னு வாசனை அடிக்கிறேன்.
அந்த பக்கம் ஏம்மா அடுப்பு எரிய விட்டுக்கிட்டு இருக்க?
இதை மாற்ற போகிறேன் இந்த அடுப்புக்கு.
மாற்ற போறியா? சரி சரி.
அப்படியே கொதிச்சுட்டு கடை. நான் இப்போ முட்டையை உரிச்சு போடுறேன். நம்ம தோசைக்கல் அடுப்பில் வச்சுருவோம் மீன் பொரிக்கிறதுக்காக.
ம்.
மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லாவே கொதிச்சு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு நம்ம அவிச்சு வச்சுருக்க முட்டையை போட்டுக்கலாம் அதில்.
ம்.
மீனை பற்றிக்கிறோம். தோசைகள் நல்லா நிறைக்க போட்டாச்சு. பார்ப்போம் என்ன பண்ணுறோம்.
ரெண்டு முட்டையை போடலையா?
போட்டாச்சு.
எப்போ போட்ட?
நானே வீடியோ எடுத்து நானே போட்டேன்.
அப்படியா?
ஏன்னா நீ தண்ணி வாங்க போயிட்டீல?
அந்த தெரு போயிட்டு.
அப்படியா?
ஆமாம்.
இந்தா.
அம்மா நடை பழகி ஆபகமும் தனியே நடை பழகி.
ஏய், பாட்டு பாடாத, மீன் எடு. பசி வேற மனுஷனுக்கு கொள்ளுது.
இப்பதானே இந்த தெலுங்கு அது என்ன மொழியா?
அது யாருக்கு தெரியும்?
என்னமோல வந்துச்சு.
தெலுங்கா மலையாளமா கன்னடமா யாருக்கு தெரியும்? நம்ம மொழியே நம்மளுக்கு பேச வராது. இதில் வேற இவ எல்லா மொழியும் கொண்டு வரா.
பாருங்க, எடு.
அம்மாட்ட செல்லா கொடுத்தியா? அம்மாட்ட செல், அம்மா செல்லா.
போய் சொல்லு. நல்லா முட்டை குழம்பையும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா மத்தி மீனையும் செம்மையாக நம்ம பொரிச்சாச்சு. வாங்க சாப்பிடுவோம். சரியா?
என்ன குழம்பியா?
முட்டை குழம்பு.
முட்டை குழம்பு, முட்டை குழம்பு மாமனா இருக்கு, முட்டை குழம்பு மாமனா இருக்கு, முட்டை குழம்பு.
ஒன்று.
ஒண்ணுதே.
ஐயா தர்மம் பண்ணுங்கய்யா, ரொம்ப பசிக்குதையா.
மீன் யாருக்கு? ஏ, மீன்லாம் யாருக்கு வேணாம்ல?
எடுத்துக்க, மீன் எடுத்துக்கோ.
அடே மரியாசு, முடி வெட்டுக்கு முன்ன பம்பையா இருக்கும்போது கூட தொப்பி வைக்கல கிஞ்சி. அட்டாக் வெட்டிட்டு வந்து ஐயா ஐயா.
அழகா முடிய வெட்டிட்டு தொப்பி வச்சுட்டாலும். ஐயோ ஐயோ,
இங்கே இருக்கு.
உனக்கு தேவையான மீனை நீ எடுத்துக்க.
நான் தட்டை இருக்கணும், அப்போ சரியாகும்.
நான் ரெண்டு தான் எடுப்பேன். அம்மா சூடா இருக்குடா.
பா.
தம்பி உங்களுக்கு போட்டிலாம் ஒன்றும் வைக்கல, நீங்கள் ஏட்டில் எடுத்து ஆடிடாதீங்க.
பின்னாடி சாப்பிடுறது சோறு சாப்பிடணும்.
புயல் வந்தாலும் போதாது. என்னைய நீங்கள் திங்கிறே பாக்க உட்காந்துருக்கான் எப்படின்னு சொல்லிட்டு முடிங்க.
சூடா இருக்குல்ல, சாப்பிட்டு இருக்கும்ல. மீனெல்லாம் வச்சு சேர்த்து சாப்பிடணும், முட்டையை வச்சு சேர்த்து சாப்பிடணும். நிறைய இருக்குல்ல.
தாத்தா
அதுக்குன்னா ரெண்டு மீனும் சாப்பிடுவேன்னு சொன்ன மாதிரி.
டேய் வைடா. குழம்பு வந்து உண்மையா சூப்பராக இருக்கு. ஆனால் நம்ம மீன் இல்லாமல் சாப்பிட முடியாதுல்ல முட்டை குழம்பு.
குழம்பு சூப்பராக சூப்பராக இருக்குன்னு விரவி இருக்கான், சோத்தை தின்னு முடிச்சிட்டான், சொல்லவும் மாட்டேங்க இது.
அவன் சொல்லுவான், எல்லா முட்டையும் காலியான பண்ணி எல்லா மீனும் காலியான பண்ணி சொல்லுவான்.
அந்த அந்த ஒரு 10 மினிட் இருக்கு, அதையும் கொடுத்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குன்னு சொல்லலாம்.
நாளைக்கு முட்டையே
ஓ, முட்டை கொடுத்தாலும் வேற லெவலாக இருக்குன்னு சொல்லுவேன்.
10 10 முட்டையை வச்சு போட்டி வைக்கணுமே.
நான் கேட்க வயிறும் அண்ணா.
அடைச்சி சாப்பிட்றதுக்கு சரியா இருக்கும். அந்த போட்டியில எங்கள் மாமா வந்துருவா உன்னோட. சரியா? இப்போ சொல்லுவா மாமா, எனக்கு சின்ன தண்டை சிமி அப்படின்னு.
வா, மழை பெஞ்சதுக்கு அதுக்கு நல்லா சுட சுட சாப்பாடு கொதிக்க கொதிக்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
முட்டையா?
குழம்பு, மீன் எல்லாமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.